சிவன் சேவடி போற்றி.
வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சேவரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே திருச்சிற்றம்பலத்துறையும் சிவக்கொழுந்தே நின் பொன்னா திருவடிக்கு ஒன்றுண்டு விண்ணப்பம் அதுதான். மறைகநிந்தனை சைவ நிந்தனை புராவணமும் தருகனைம்புலன்களுக்கேவல் செய்யுரா சதுரும் பிறவிதீதனா பேதையர் தம்முடு வினக்கும் உறுதி நல்லறம் செய்பவர் தங்களோடுறவும் யாது நல் அன்பர் கேட்கினும் உதவுறும் இயல்பும் மாதவத்தினோர் ஒருப்பினும் வணங்கிடும் மகிழ்வும் ஓது நல் உபதேசமை உறுதியும் அன்பர் தீது செய்யினும் சிவசெயல் எனக்கொளும் தெளிவும் மனமும் வாக்கும் அன்பர்வால் உருப்படு செயலும் கனவிலும் அன்பர்க்கடிமையாம் கருத்தும் நினைவில் வேறொரு தெய்வம் வழிபடா நிலையும் புனிதன்புகள் நாள்தோறும் உரைத்திடும் பொழிவும் தீமையாம் புற நெறிகள் ஒழித்திடும் திறனும் வாய்மையாகவே பிறர்பொருள் விளைவுறா வளனும் ஏமுறும் பரதார நச்சிடாதனன் நோன்பும் தூய்மை நெஞ்சில் யான் எனது எனும் செருக்குரா துறவும் துறக்கமீதுரையினும் நரகில் தோய்க்கினும் இறக்கினும் பிறக்கினும் இன்பம் துய்க்கினும் பிறைக்கொழுந்தனிசடை பெரும இவ்வரம் மறத்திடாது எனக்கு நீ வழங்கல் வேண்டுமாள் என வேண்டிக் கொள்ளுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர், உடன்பணியாற்றுவோர், அடுத்த நிலையினர், வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. இன்று பிறந்த நாள் காணும் இலக்கியவியல் ரமேஷின் அம்மா பொன்னம்மாள், சௌந்தர்யாவின் தோழன் பிரசாந்த், பகவதி அம்மையின் தோழன் முத்து, நித்யாவின் தோழன் ரனீசு, வணிகவியல் அனுசிரியின் அண்ணன் விக்னேசு, ராம் பிரியா, சாதனா, அலுவலகம் மரகதமணியின் மகன் கிருஷ்ணா ஆகியோரும், மணநாள் காணும் திண்டுக்கல் ரமேஷ் நந்தினி இணையர், ஆலந்துறை கார்த்திக் மயூரப்பிரியா இணையர், வணிகவியல் வினிதாவின் பெற்றோர் பூபதி உமாமகேஸ்வரி இணையர், இலக்கியவியல் யுவஸ்ரீயின் பெற்றோர் இலக்கியவியல் ஓசாம்பியாவின் அண்ணன் அண்ணி கிருஷ்ணகுமார் ரோஷினி இணையர், மத்தம்பாளையம் நந்தகுமார் உமாதேவி இணையர் ஆகியோரும், இல்லறம் என்னும் நல்லறத்தில் அடியெடுத்து வைக்கும் புலவர் காசா அப்பாவின் பேத்தி அமுதினி முத்துச்சரன் இணையர் ஆகியோரும், கோபி VPK Gautham Deepika இணையர் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய்.
உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. பகையுணர்வுடையோரும் நலங்களைப் பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. ஓர் உலக ஆட்சி உயர் ஒழுக்கத்தோடு உலகினிலே குழந்தைகளை வளர்க்கும் திட்டம், பார்முழுதும் பொருள்துறையில் சமநே நீதி, பலநாடும் ஒன்றிணைந்த பொருளாதாரம் சீர்திருத்த சிக்கனமாம் சிறந்த வாழ்வு, தெய்வநிலை அகத்துணரும் இறைவணக்கம், நேர்வழியில் விஞ்ஞானம் பயனாய்க் கொள்ளும் நெறிமுறைகள் இவை இணைந்த வாழ்வு காண்போம். சிற்றம்பலம்.